கொடுக்கிறார். கர்த்தர் இன்றைக்கு பேசுகிறார். மகளே, எல்லாரும் உன்னை தனியாய் விட்டு விட்டு கடந்து போனார்களோ, யாருமே உன் கூட இல்லையோ, தட்டி கொடுக்க வேண்டிய, உற்சாகப்படுத்த வேண்டிய பல, உன் கூட சாகிற வரைக்கும் நான் இருப்பேன்னு சொன்ன நிறைய பேர், இந்த காரியத்துல நான் தான் உன்னை நடத்த போறேன், நான் தான் உனக்கு செய்ய போறேன்னு சொன்ன நிறைய பேர் உங்களை கைவிட்டுட்டாங்கல்ல, உங்களை தனியா விட்டுட்டு போயிட்டாங்கல்ல. ஆனா அப்படி தனிமையை நிற்கிற உங்களை பார்த்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன் சத்துருக்களுக்கு முன்பாக, சத்துருக்களுக்கு முன்பாக உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி உன் பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணுவேன். இது கர்த்தருடைய வார்த்தை. இது ஆவியானவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் வாக்கு